வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நிமிஷத்து வீடியோ தான். நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த இடம் எங்கே இருக்குது, எவ்வளோ விலை சொல்கிறாங்க, எல்லா தகவலுமே தெரியுங்க. அதனால் இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா நிறைய லோ பட்ஜெட் வீடியோஸாவே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். ஏக்கர் பார்த்திங்கன்னா 4 லட்சம், 5 லட்சம் இந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருக்கோம். 10 லட்சம் அந்த ரேஞ்சிலலாம் கூட போட்டிருக்கோம். காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் வீடுகளும் லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. தோட்டங்களும் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு இது மாதிரிலாம் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் நம்ம சேனலில் இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு மாவட்ட வாரியாக பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 9 லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரு எம்டி லேண்டு தாங்க. மொத்தமாக உங்களுக்கு 6.5 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 6.5 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 9 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் குரும்பப்பட்டி அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் வருது. ஒட்டஞ்சத்திரத்துக்கும் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்துடுங்க. இந்த இடம் ஒரு ஏக்கர் 9 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக 6 ஏக்கர் 50 சென்ட் இருக்குதுங்க. 6.5 ஏக்கரு 9 லட்சங்கிறது சொல்லியிருக்காங்க. இன்னும் உட்காந்து பேசினா விலை குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கோ இந்த மாதிரி பர்பஸ்க்கெலாம் இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்லேயும் சேனல் வச்சுருக்கோம். வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கையும் வந்துட்டு உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் கொடுக்குறேன். அந்த கம்யூனிட்டி டேப்பில் போயிட்டு நீங்கள் அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்குள்ளே போயிடும். அதுலேயும் ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க. வாட்ஸ்அப் சேனல்லையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் டெய்லியும் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் யூடியூப்புக்குள்ளே போய் தான் பார்க்கணுன்ட்டு இல்லை, வாட்ஸ்அப்லேயே நீங்கள் பார்த்துக்கலாம் அந்த இதை. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் குரும்பப்பட்டி அப்படிங்கிற இடம் பக்கத்தில் வருதுங்க. மொத்தமாக ஒரு ஏக்கர் 9 லட்சம் தான் சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒரு எம்டி லேண்டு தான் இது. 6 ஏக்கர் 50 சென்ட் இருக்குது மொத்தமாக. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். ஒரு ஏக்கர் 9 லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம் நண்பர்களே. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த இடத்த சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தோட்டங்கள்லாம் நிறையவே இருக்குதுங்க. தென்னந்தோப்புலாம் கூட நிறையா இருக்குது. நீங்கள் வாங்கி இதை அக்ரி பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் விவசாயத்துக்கும் பயன்படுத்தலாம். இல்லை ஆடு மாடு கோழி பண்ண வைக்கிறனாலும் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு போய் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.